ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Dilsath vlogs. இன்றைக்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சதும் இந்தந்த வேலை பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் அந்த வேலையை பார்க்காம வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் யோசிப்போம், இந்த வேலையை நம்ம பார்க்காம விட்டுட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படி யோசிப்போம். அப்படி எந்த வேலையுமே மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். உங்கள் ஃபோனில் நோட்ஸ்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணி சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வேலை பார்க்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை காலையிலையோ அந்த நோட்ஸை நீங்கள் பார்த்துட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா எந்த வேலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் ஃபோனில் ஆல்ரெடி நோட்ஸ்னு ஆப்ஷன் இருக்குது. அதை வச்சு தான் நான் எல்லாமே வேலை பார்க்கணுன்றதை நோட் பண்ணி வச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் நோட்ஸ்னு டைப் பண்ணிவிட்டு போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும். அதில் அதிகமான ரேட்டிங் இருக்கும், 4.7 ரேட்டிங் இருக்கும். நிறைய பேர் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க, 10M அப்படின்னு டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன வேலை பார்க்கணும், இன்றைக்கி வந்து இந்த மந்த் வந்து என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்றத டெக்ஸ்ட் பண்ணி டைப் பண்ணிடுங்க. நோட்ஸை வந்து இந்த மந்த் ஜூலை மந்த்துக்கான என்னென்ன வேலை இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக நோட் பண்ணிடுங்க. அப்புறம் மண்டே இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதையும் அதையும் பாருங்கள். இன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு டிக் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நோட்டு இருக்கும் உங்கள் வீட்டில், ஜூலை மாதத்துக்கான வேலை இருக்கும், ரேஷன் வாங்குறது, ரெண்ட்டு கொடுக்குறது, அந்த மாதிரி வேலை எல்லாமே இருக்கும். அதெல்லாம் 1 2 3 போட்டு எழுதிட்டு வந்துடுங்க இந்த மாதத்துக்கான வேலைகளெல்லாம். அதுக்கப்புறமா திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளுக்கான வேலைகளையும் எழுதிட்டு வந்துடுங்க. நீங்கள் உட்காந்து ரிலாக்ஸாக எழுதுறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சு 5 நிமிஷம் தான் ஆகும். அதை எழுதிட்டிங்கன்னா அந்த டேவே உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக, ஹாப்பியாக, டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி மண்டே வந்து மார்னிங் வந்து குழம்புக்கு புளி ஊற போடணும், இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு அரிசி ஊற போடணும், வாஷிங் மிஷினில் துணி வைக்கணும், துணி ஊற போடணும். அந்த மாதிரியான வேலைகள்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டு அதை பார்த்து நீங்கள் பிளான் பண்ணி பண்ணும்போது அந்த வேலைகளை ஒவ்வொன்றா நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வேலை பண்ணிட்டீங்க அப்படின்றத நீங்கள் டிக் பண்ணிட்டே வரலாம். நோட்டை வந்து எழுதிட்டு உங்கள் கிச்சன் பக்கத்தில் வைக்கிறனால நீங்கள் அடிக்கடி எடுத்து அந்த நோட்டை பார்த்துக்கலாம்.
பாருங்கள், காய் ரைஸ் வேக வச்சு பண்ணியிருக்கேன்.
அதனால் உங்களுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். நான் நோட் பண்ணி வச்சிருந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்காக வெஜிடபிள் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து நல்லா காஞ்சிச்சு.
நான் வெஜிடபிள் கிச்சடி செய்கிறதுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயிலை விட தேங்காய் எண்ணெய் இல்லைனா கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன்.
காய் வந்து ரொம்ப நேரம் வதக்கிடக்கூடாது.
வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வந்து பரட்டிக்கிறேன்.
காய் ரொம்ப வதக்கினீங்க அப்படின்னா காய் வதக்கினா வேகிற வந்து டேஸ்ட் வந்து அப்படின்னா காய் சாப்பிட்டா இருக்கும்.
நான் ரொம்பலாம் வதக்க மாட்டேன். இதோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சர்க்கரையும் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து போட்டுக்கிறேன்.
காய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாரு நம்ம சாப்பிடுற மாதிரி காய் வெந்துடும். அந்த அளவுக்கு இந்த காய் டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்க்குறேன். அதுக்கு தக்காளி காய் கலர் மாறாமல் இருக்க
இப்படி பண்ணுறதுனால காயோட கலர் மாறாமல் இருக்கும், டேஸ்ட்டு சர்க்கரை போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டு லைட்டாக வதக்கிட்டு அரிசியை ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சுப்பேன்.
அரிசி வந்து ஒரு 10 15 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா அப்போ பூ போல வந்துடும்.
அப்போ தான் வந்து அரிசி பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
அதுக்காக
குக்கரில் வைக்கிறதுனால வெறப்பாயிடும் சாப்பாடு. அதனால் வந்து நான் ஊற
ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சுப்பேன். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு.
காரம்லாம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. இப்போ லன்ச் பாக்ஸில் லன்ச் பேக் பண்ணிக்கிறேன். அப்துல்லாவுக்கு பேப்பரை மாற்றும் போது அவருக்கு பிடிச்ச மாதிரியே கார் வந்துருந்துச்சு. ஸோ அவரை இந்த காரை பார்த்துட்டு ஹாப்பி ஆயிடுவான்னு நினைக்கிறேன். ஸோ லன்ச் பேக் பண்ணிட்டேன். நான் லன்ச்சு ஸ்கூலுக்கு கிளம்பும் போதே வந்து சிம்பிளான லன்ச்சு, தயிர் சாதம், லெமன் சாதம் அப்படின்னா நான் கொடுத்துருவேன். இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் போட்டு செய்கிறேன்னா அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி ரிலாக்ஸாக செய்வேன். ஸ்கூலில் லன்ச் போய் கொடுக்கலாம். ஸ்கூல் லன்ச் டைம் வந்து பார்த்திங்கன்னா 11:40. அதனால் வந்து நான் 11 o'clock வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்துருவேன். அப்துல்லா வாட்டர் பாட்டில் உடஞ்சிருச்சு. ஸோ அதை மாற்றணும். ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ லன்ச் பேக் பண்ணியாச்சு ஒரு வழியாக.
என்னோடய வேலையை நான் பிளான் பண்ணி பண்ணுறனால எனக்கு அந்த டே நல்லாவும் இருக்கும், எல்லா வேலையும் முடிச்ச திருப்தியும் கிடைக்கும்.
Thank you for வாட்சிங். Bye, have a nice day.